ஊர்ல இருந்து வந்துட்டான்னா அடுத்த நாள் சண்டை போடுவோம். காரணம் அவ்வளோ ஓப்பனா பேசுறோம். ரகுவுடைய படமே இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். பார்க்கும்போது அப்பான்னு தான் பார்ப்பாங்க இல்லையா?
ஆ, கரெக்ட், கரெக்ட்.
நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதும் அவனுக்கு அடிச்சாலும் அணைச்சாலும் நானே தான். ஒரு பாதி நேரம் நான் வீட்டுல இருக்க மாட்டேன். அந்த நேரத்துல எல்லாம் அவனே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ வந்து என்னன்னா அவன் 5 மாசம் விட்டுட்டு விட்டுட்டு போறான். 2 மாசம் தான் என் கூட இருக்கான். மீதி 5 மாசம் எனக்கு இருக்கு. நான் பண்ணியிருக்க கூடாத சில படங்கள் பண்ணினதுக்கு காரணமே ஃபினான்ஷியல் தேவை இருந்ததுனால தான். தனி பெண்ணா வாழறது கடினமான விஷயம்தான். வாடகைக்கு வீடு கிடைக்காது. யார் கூடயாவது நல்லா பேசணும் அப்படின்னா வேற மாதிரியான அர்த்தங்கள்.
உங்க லைஃப்ல முக்கியமான நபர் வந்து உங்களுடைய மகன். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 25, 26 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா?
<laughs> 26.
ஸோ உங்க 2 பேருக்கான பாண்ட் எப்படி இருக்கு? ஒரு ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொல்லணும்னா?
இது வந்து நாங்க 2 பேர் மட்டுமே தான். எங்களுடைய உலகமே வந்து நானும் ரிஷி மட்டும்தான். அவனுக்கு நான், எனக்கு அவன் அப்படின்ற போது we are there for each other, we root for each other. <laughs> அவன் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அது பண்றதுக்கான ஒரு தளம் அமைச்சு கொடுக்கறது, அவனுக்கான எல்லா விதத்துலேயுமே ஒரு தைரியத்தை கொடுக்கறது, அட் the same time கைடன்ஸை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நான் பண்ணுவேன். ரொம்ப சரியான விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவேன். நான் சொன்னது ஏன் நீ பண்ணணும் அப்படின்னா இதுக்கு அதுக்கான காரணங்கள் இது, இதை நீ செய்ய வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணங்கள்னு லாஜிக்கலாக நான் வந்து எடுத்து சொல்றதுனால அவன் அதை ஏற்றுக்கிறதுக்கான ஒரு மனநிலைக்கு வந்துடுவான். அதே நேரத்தில் இப்போ நானே வந்து I am doing something அப்படின்னா கூட அவன் எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பான்.
ம்ஹ்ம்.
நாங்கள் 2 பேரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அப்பா வந்து நம்ம பசங்களோட நம்ம டெய்லி பேசுகிறோம் அப்படின்னு எல்லாரும் பெற்றோர்கள் நினைப்பாங்க. பேசுறதுன்றது வந்து சாப்பிட்டியா, டைமுக்கு தூங்கு, வீட்டுக்கு எப்போ வருவே, இல்லைன்னா படி, சரியா படி, அது பேசுறது கிடையாது.
வீட்டுக்கு எப்போ வருவ? இதெல்லாம் படி. அப்ப நீங்க 2 பேரும் ரொம்ப அதிகமா பேசிப்பீங்க இல்லையா?
அதிகமா பேசுவோம், எல்லா விஷயமும் பேசுவோம், எல்லா விஷயமே பேசுவோம்.
எல்லாத்த பத்தியுமே பேசி ஆ ரைட்.
நாங்க வந்து அவன் ஊர்ல இருந்து வந்துட்டான்னா அடுத்த நாள் சண்டை போடுவோம். என்னன்னா காரணம் அவ்வளோ ஓப்பனா பேசுறோம்னு அர்த்தம். சண்டை போட்டோம்னா எவ்ரி திங் is ஃபைன்னு அர்த்தம். வேற யாரு கூட சண்டை போட முடியும்?
உண்ம, உண்ம, உண்ம.
நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோட தான் சண்டை போட முடியும். <laughs>
சினிமா ஆர்வம் உண்டா அவருக்கு? எங்கே இருந்திருக்கா அவருக்கு?
இல்லைங்க, இப்பதான் வந்து ரகுவுடைய படமே இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான்.
அவருக்கு இருந்ததில்ல. ஓ!
அதாவது அவருடைய படத்தை வந்து அவர் ஒரு நடிகர் அப்படின்ற இடத்துல இருந்து பாக்குறது. பார்க்கும்போது அப்பான்னு தான் பார்ப்பாங்க இல்லையா?
ஆ, கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
அப்பா ஏன் இப்படி நடிக்கிறாரு, அப்படி ஏன் இப்படி நடக்கிறாரு, he walks like this only no அப்படின்னு.
<laughs> Okay.
ஏ நீ அந்த கேரக்டரை பாருமா, அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது தான் இப்பதான் அவன் வந்து ஒரு நடிகரா அவர் என்ன மாதிரியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு பார்க்குறான்.
அம்மாவோட படங்கள் பார்த்துருக்காரா? என்ன சொல்லுவாரு?
என்னது வந்து மகளிர் மட்டும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன் கோஸ்ட் ஹவுஸ் இன்னுன்னு ஒரு மலையாள படம், அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதுல பேய் எல்லாம் இருக்கும்.
ஸோ ரிஷியை பத்தி நிறைய சொன்னீங்க. ஸோ அவர் சினிமாவில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
எஸ்.
பட் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு?
அவன் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கான் கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸில், எமரி யூனிவர்சிட்டி அட்லாண்டால. ஒர்க்கும் பண்ணுறான், at the same time he is doing PhD.
வருஷம் இல்லை வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம சம்பாதிக்கிறது வந்து ஒரு நடிகரால் வந்து ஒரு படத்தில் சம்பாரிச்சிட முடியும் அப்படின்னு பேச்சு உண்டு.
<laughs>
ஆனால் இங்கே பெரும்பாலான ரொம்ப பாப்புலரான நடிகர்கள் இல்லை ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எடுத்தாலுமே கூட இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ன்றது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம், கேள்விப்பட்டு தான் வரோம். நான் ஏன் உங்ககிட்ட அதை கேட்குறேன், உங்களுக்கு அந்த அந்த இஷ்யூ இருந்திருக்கா? நீங்கள் லைக் பீயிங் இண்டிபெண்டாக இருக்கிறதுனால நீங்கள்
இல்ல, நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருந்திருக்குன்னு சொல்ல. ஒரு வருஷம் ஃபுல்லா சம்பாதிக்கிறது ஒரு படத்துல 3 வருஷத்துக்கு ஒரு முறை சம்பாதிச்சா என்ன நடக்கும்?
கடந்து வந்திருக்கீங்களா? அந்த
நாங்க நிறைய ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா நான் பண்ணியிருக்க கூடாத சில படங்கள் பண்ணினதுக்கு காரணமே ஃபினான்ஷியல் தேவை இருந்ததுனால தான். அந்த தேவை இருக்கிற போது நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு படங்கள் ஏத்துக்கிறது அப்படின்ற இடத்துல தான் இருந்திருக்கேன் நான். அதனால வந்து but I never felt financially down, never. அது வந்து
இல்லை, பட் நீங்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தீங்க, நான் இவ்வளோ நாள் ஓடினது எல்லாமே என் பையனோட படிப்புக்கே சரியா போச்சு, ஸோ அவ்வளோதான் இருந்துச்சு நான் சம்பாரிச்சதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
யா கரெக்ட். இல்ல இல்ல, பையனோட படிப்புக்காக ஓடுனேன் அப்படின்னு சரியா போச்சுன்னுலாம் கிடையாது.
படிப்பு படிப்பு இல்லை இல்லை ஓடினது ஓகே.
அவன் அங்க போய் படிக்கணும், யூஎஸ்க்கு போய் படிக்கணும் அப்படின்ற போது அது கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்சிவா இருந்தது. இப்போ நம்ம வீடெல்லாம் விற்க முடியாது, வித்துட்டு உடனே அந்த பணத்தை கொடுத்துட முடியாது நினைச்ச உடனே அப்படின்றது.
உண்மை உண்மை.
ஸோ அதுக்காக வந்து சரி நான் நடிச்சுட்டு அதுல இருந்து நம்ம வந்து ஒரு லோன் எடுக்கிறோமோ அந்த மாதிரி அதெல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணது அவனுடைய ஒரு காலகட்டத்தில் லாஸ்ட் இயர் தான் வந்து அது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணேன். இப்போ வந்து அந்த ஃபினான்ஷியல் இது வேற எதுவுமே தேவை வேற எதுவுமே இல்லை அப்படின்றதுனால இப்போ என்னுடைய ட்ரீம் அப்படின்றத அதை நான் ஃபாலோ பண்றதுக்கான இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே, ஓடிட்டு
என்னன்னா தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருந்தது. அந்த வாய்ப்பை நான் எடுத்துக்கிறதுக்கான ஒரு தேவை இருந்தது. இப்போ அந்த தேவை இல்லை. மற்றபடி இப்போ நான் நடிக்கலைன்னாலும் I am quite good financially.
Single பேரண்டா சிங்கிள் மதரா ஒரு பையனை வளர்க்குறதுன்றது எப்படி நீங்க பாக்குறீங்க இவ்வளவு வருஷமா?
Quite challenging தான். அதை அணுகித்தானே ஆகணும் அப்படின்ற போது வந்து ஃப்ரெண்ட்ஸுடைய நிறைய ஹெல்ப் இருந்தது. அப்புறம் வந்து ரிஷி பொறுத்த வரைக்கும் அவன் கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக வளர்றதுக்கு காரணமும் இது அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் சைல்டாக வளர்றதுக்கும் காரணம் இதுதான். ஒரு பாதி நேரம் நான் வீட்டில் இருக்க மாட்டேன், மீதி நேரத்தில் அந்த நேரத்துலலாம் அவனே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், அவனுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும். But I had good set of friends and நல்ல ஒரு பேஸ் இருந்தது. எதுவாக இருந்தாலும் உடனடியாக வீட்டுக்கு போய் இல்லைன்னா அவனே போய் பார்த்துக்கிற மாதிரியான ஒரு இது இருந்தது.
It was not easy. இது வந்து அந்த ஃபிசிக்கல் you know support அப்படின்றது, மென்டல் சப்போர்ட் அப்படின்றதுல வந்து நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதும், அவனுக்கு அடிச்சாலும் அணைச்சாலும் நானே தான். அது அவனையும் புரிய வச்சேன், அவனுக்கு புரிய வச்சேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குழந்தைக்கு உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா ஈஸி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு பிரச்சனையில இருக்கோம், இது வந்து ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா அந்த பிரச்சனையை கொண்டு வந்து வச்சுட்டா நம்மளோட சேர்ந்து அவனும் அதை டீல் பண்ணுவான் அப்படின்னு, அவனும் அதை வந்து சரி பண்றதுக்கு வருவான் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி தான் நாங்க ரெண்டு பேருமே.
ஸோ அதனால தான் மோர் லைக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
யா. <laughs>
உங்களுடைய பர்சனல் உலகம்ன்றது எப்படி இருக்கும்?
இப்போ வந்து என்னன்னா, அவன் 5 மாசம் விட்டுட்டு விட்டுட்டு போறான். லைக் இன் அ இயர் வந்து 2 மாசம் தான் என் கூட இருக்கான். மீதி 5 மாசம் எனக்கு இருக்கு. எனக்கு இந்த டைம் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கு ஆக்சுவலா. எனக்கு தேவையானதை நான் பண்றதுக்கான இடமாவும் இருக்கு. இப்போ என் வீட்டுக்கு வந்து நாங்க உட்காந்து ஒர்க் பண்றதுக்கு என்னுடைய வீடு சரியா இருக்கு. அசிஸ்டன்ட்ஸ் வந்தோ இல்லை ரைட்டர்ஸ் வந்தாங்களோனோ ஏதாவது ஒர்க் பண்றதுக்கு. அதே மாதிரி நான் வந்து திடீர்னு எங்கேயாவது கிளம்பி போகணும், ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா, ஸோ இது ஒரு அழகான ஒரு ஃபேஸ் ஆக்சுவலாக. அடுத்த ஃபேஸுக்கு போகிற இந்த ஒரு இன்டரிம் பீரியட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. I'm actually enjoying this ஃபேஸ்ன்னு தான் சொல்லலாம்.
நைஸ். 50 இயர்ஸ்ல நீங்க மறக்கவே முடியாத, மறக்கக்கூடாத நபர்னு ஒருத்தர்னா யாரை சொல்லுவீங்க அப்படின்னா?
<laughs> எங்க அப்பா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்க அப்பா தான் இதுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
<laughs>
அவருக்கு நடிகன் ஆகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அவர் என்ன ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்கி பார்த்துருக்காரு. அவரால் தான் நான் இங்கே இருக்கேன். அவரால் தான் இந்த ப்ரொஃபஷனை எப்படி அணுகணும், எந்த அளவுக்கு உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் அப்படின்றது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
அன்புக்கு ஏங்குறது விஷயம் ஒன்று வந்து, ஏன்னா இப்போ அதுதான் நிறைய இடத்துல மிஸ் ஆகுது. இந்த love அப்படின்னு செல்ஃப் லவ்லேருந்து எதுவாக எடுத்துட்டாலுமே கிடையாது, நம்ம உலகத்திலேயே நிறைய டாக்ஸிக் நிறைய மாறிட்டே வருதுன்னு பார்க்குறோம். பட் சின்ன வயசுலேருந்து நீங்கள் வந்து சொன்னீங்க, இப்போ அம்மா ரொம்ப சின்ன வயசுல நீங்கள் இருக்கும்போது இறந்துட்டாங்க. ஸோ அப்பாவோட வளர்ப்பில் வளர்ந்தீங்க நீங்கள். அவரும் நீங்கள் ஷூட்டிங் வந்து பிஸியாக இருந்தாலும் அந்த அன்பு எனக்கு அவ்வளோவா கிடைக்கல அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஏங்கியிருக்கீங்களா அன்புக்காக எப்பயாவது?
இல்ல, இல்ல. அப்பா அன்பு கிடைக்கலன்னு நான் சொல்லல. அப்பா கிட்ட இருந்து கிடைச்ச அன்பு அதுக்கான ஒரு இதோட இருந்ததுன்னு சொல்ல வந்தேன். அம்மாவுடைய அன்பு இல்லைன்னு சொல்லியிருப்பேன் தவிர,
அன்பு அவரோட வளர்ப்புல இருந்ததுனால அது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும்.
ஆமா. அப்பா வந்து ஒரே ஒரு விஷயத்துல தான் அவர் மேல எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, என்ன ஆர்டிஸ்டா ஆக்குனது ஒரு ஆசைக்காக ஆக்கிட்டு அதை முடிச்சுட்டு ஸ்கூல்ல என்னை சேர்த்துட்டு படிக்க வச்சிருக்கலாம் அப்படின்றது.
ம்.
அப்புறம் வந்து எனக்கு பிடிச்சதுன்னா நான் வந்திருப்பேன். இல்லைன்னா வந்து எனக்கு என்ன பிடிக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு அப்பா கொடுக்கல அப்படின்றத தவிர, இவ்வளோ நான் தைரியமா இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். இவ்வளோ நான் வந்து உண்மையை பேசுறதுக்கு காரணம் வந்து அவர் தான். உழைப்புக்கு, ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு, never say die attitude, everything is my father. So அந்த மாதிரி இல்லை, இந்த ஒரு விஷயம் வந்து அவர் கரெக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அவர் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா, இவங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆக போறாங்க, இதுலயே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
இருக்கட்டும்.
எனக்கு ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கலாம் அப்படின்றது அவர் யோசிக்கலன்றது மட்டும்தான்.
ஏன்னா நீங்க அதை உணர்றதுக்குள்ள நீங்க ஒரு ஆக்டர் ஆயிட்டீங்க. நீங்க நிறைய படங்கள் பண்ணிட்டீங்க அதுக்குள்ளேயே இல்லையா?
ம். ம்.
பட் ஆனால் நீங்க அஃப்கோர்ஸ் நீங்க மென்ஷன் பண்ணிருந்தீங்க, அவர் தான் உங்களுடைய கைட் அண்ட் ரோல் மாடலே சொல்லிட்டீங்க. மறக்கவே முடியாத ஒரு ஆள்னு சொல்லிட்டு.
மறக்க முடியாத பர்சன்.
பெண்கள் வந்து தனியா இங்க வந்து சர்வே பண்ணி சக்ஸஸ்ஃபுல் ஆகுறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின், அதுவும் சினிமாவில் பர்டிகுலரா அப்படின்றது இருக்கும்.
ம்.
பட் அதை உடைச்சிருக்கீங்க, அதுக்கு லைவ் எக்ஸாம்பிள் நீங்க இருக்கீங்க. அது அந்த இன்னும் இருக்கா, அந்த மெத்து இருக்கா, இங்க இருக்கா சினிமாவில் வந்து தனியா?
சினிமால மட்டும் கிடையாது, சமூகத்திலேயே வந்து ஒரு தனி பெண்ணா வாழறது இல்ல இயங்குறது அப்படின்றது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். வாடகைக்கு வீடு கிடைக்காது. இல்லைன்னா வந்து நம்ம யார் கூடயாவது நல்லா பேசணும் அப்படின்னா வேற மாதிரியான அர்த்தங்கள் கற்பிக்கிறதுக்கான இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ நம்ம சுத்தி வந்து ஒரு பயங்கரமான ஒரு நெருப்பு வளையத்தோடயே நம்ம இருக்கணும் அப்படின்றதுல தான் பழக்கமாயிடுச்சுன்னு சொல்லலாம். அட் the same time வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாருமே எனக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டு தான் என்னை வந்து அணுகுறாங்க. என்கிட்ட வந்து வேற எந்த விதமான ஒரு என்ன புண்படுத்துற மாதிரியான எந்த விஷயத்தையும் யாரும் பண்ணது கிடையாது.
ம்.
அது நான் நினைக்கிறேன் என்ன வந்து நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற விதத்தினால வந்திருக்கிறது. பட் அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்திருந்தது, கஷ்டமா இருந்தது.
இன்னும் சொசைட்டில
ஒரு காலகட்டத்துல கஷ்டமா இருந்தது. இப்போ வந்து எனக்கான ஸ்பேஸை நான் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட எல்லாருமே நடந்துக்கிற விதத்துலயுமே அது தெரிஞ்சிடும் நம்மகிட்ட.
முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது வந்து ஒரு பெண் பிள்ளை வந்து வளரும்போது அப்பாவோட கைடன்ஸ் இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா கணவருடைய துணை, அப்புறம் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா வந்து மகன்களோட. இது வந்து முன்னாடி காலத்துல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி வருது அப்படின்னா, பட் ஸ்டில் 100% உமனால வந்து இண்டிபெண்டா பண்ண முடியுது நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ சினிமா நம்ம சொன்னோம், நம்ம இந்த ஒரு டிபெண்டன்சி வந்து இருக்கு அந்த.
இல்ல, அது எங்கிருந்து அந்த பெண் வர்றா அப்படின்றது தான் பொறுத்து இருக்கு. அவங்களுக்கு எந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து அந்த பெண் குழந்தை வருது.
ம்ஹும்.
அந்த குடும்பத்தினுடைய கட்டமைப்பு எப்பவுமே நீ வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவள், உனக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்லி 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 வளர்ந்தா அப்ப நான் பாதுகாக்கப்பட வேண்டியவள் அப்படின்னு அவ போவா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, நீ போ, உன்னுடைய வேலையை நீ பாரு, நம்ம எல்லாருமே வந்து எல்லா வேலையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற குடும்பங்களும் இருக்கு.
ம், ம், ம்.
பட் முக்காவாசி வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்ற பேருல அடக்கி வளர்க்குற இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இதுதான் இடம் அப்படின்னு டிசைட் பண்ணினதுனால வந்தது. பட் வந்து எல்லா பெண்களுக்கும் மனசுக்குள்ள இருக்கிறது என்னன்னா, நானும் வந்து ஒரு ஈக்குவலா என்னை பார்க்கணும், ஈக்குவலா என்னை எல்லாருமே ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த ஈக்குவாலிட்டி அப்படின்றது கொடுக்கப்படலைன்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் சொல்றதுக்கான தைரியம் இருக்கும், சில பேருக்கு சொல்றதுக்கான தைரியம் இருக்காது. இதுதான் நம்ம வாழ்க்கை போல இருக்கு, இதுதான் நம்ம ஃபேட் போல இருக்குன்னு அதுக்கே இணைஞ்சு போகிறதுக்கு அதுல ஒரு சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு போறவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. முழு தன்மையோட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ அது ஏன் கொடுக்க கூடாது? ரெண்டு பேருமே வந்து நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஒரு ஹியூமன் பீயிங்க்கு இருக்கிற எல்லா விதமான உரிமைகளும் இன்னொரு ஹியூமன் பீயிங்க்கும் இருக்கணும் அப்படின்றத நாம தானே சாத்தியப்படுத்தணும்.
குவாலிட்டி இன்னும் இல்ல.
ஈக்குவாலிட்டி இன் ஆல் வேஸ் அப்படின்றத சாத்தியப்படுத்தணும் அப்படின்றது. அது ஈக்குவாலிட்டி இல்லைன்னு தெரியாமலேயே போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த தெரிஞ்சுக்கிட்டு கிடைக்கலன்னு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. கிடைக்கல ஆனா நான் அதுக்காக போராடுவேன்னு வெற்றி அமைச்சுக்கிறவங்களும் இருக்காங்க.
சமைச்சுக்கிறது நான்
ஸோ அந்த 3 கேட்டகரியில இருக்கிற பெண்களை நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த கடைசி கேட்டகரி பெண்களுக்காக, அவங்களுக்காக அவங்களே பேசிக்க முடியாத ஒரு கேட்டகரி இருக்கு இல்லையா, அவங்களுக்காக நம்ம பேசணும் அப்படின்றது.
ஆமா.
நம்ம இதை வந்து சரிப்படுத்திட்டோம் இல்லையா, சமன்படுத்தினா பெண்களுக்கு இருக்கிற ஒரு கடமைன்னு நான் சொல்லுவேன். அவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களை வந்து நீங்க பதப்படுத்துங்க, எல்லாரையும் ரெடி பண்ணுங்க, சமூகத்தை வந்து நீங்க ரெடி பண்ணுங்க. இப்படியான ஒரு ஈக்குவாலிட்டியோட எல்லாரையும், பெண்கள்னு கிடையாது, எல்லாரையும் பார்க்குற ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்குறதுக்கு தொடர்ந்து நம்ம பேசுறது.